அனைவருக்கும் வணக்கம். இன்று 29ஆம் திகதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
கடும் மழை நாளை முதல் குறைவடையும் சாத்தியம். வடக்கிற்கு இன்றும் கடும் காற்றுடன் மழை. பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரிப்பு. 4,41,000 மக்கள் பாதிப்பு. அழிவடைந்த பயிற்சிக்கு இழப்பீடு வழங்கப்படும், விவசாய பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. தமிழகத்தில் சில மாவட்டங்களுக்கு நாளையும் பலத்த மழை குறித்து சிவப்பு எச்சரிக்கை. போதைப் பொருட்களை ஏற்றிய 2 படகுகள் இந்திய இலங்கை கடற்படை கூட்டு சுற்றி வளைப்பின் போது கண்டுபிடிப்பு.
நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. வானிலை தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குவதற்காக நியூஸ் ஃபர்ஸ்டின் வெதர் சென்டரில் இருந்து எம்மோடு இணைந்து கொள்கின்றார் ரியாஸ் ஹாரிஸ். வணக்கம் ரியாஸ்.
வணக்கம் அனிஸ்டா, வணக்கம் நேர்களே. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கடும் மழை பெய்து சில பகுதிகள் வெள்ளத்திலே தாழ்நில பகுதிகள் மூழ்கி இருக்கின்றன. இதற்கு பிரதான காரணம் வங்காள விரிகுடா ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் தான் இதற்கு பிரதான காரணமாகும். இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் தற்பொழுது இந்தியாவை நோக்கி, சென்னை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது தான் நமக்கு அறிய கிடைக்கின்றது. இதன் காரணமாக இந்த வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் தற்பொழுது படிப்படியாக குறைவடைந்து நாட்டிலே வானிலை வளமைக்கு திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டல திணைக்களம் குறிப்பிடுகின்றது. குறிப்பாக இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் தற்போது திருகோணமலையிலிருந்து வடகிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருப்பதாகத்தான் வளிமண்டல திணைக்களம் கூறுகின்றது. இந்த தாளமுக்கம் படிப்படியாக இந்தியாவின் சென்னை நோக்கி தற்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக நாளை முதல் நாட்டிலே வானிலை வளமைக்கு திரும்பென வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறுகின்றது.
ඇත්තටම මේ පද්ධතියෙන් තියෙන බලපෑම ශ්‍රී ලංකාවේ
இலங்கையில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும். கரையோர பகுதிகளில் தாக்கம் ஏற்படும். காற்றழுத்த தாழ்வு நிலைமையால் வடக்கு, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மழை அல்லது இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. வடமாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என எதிர்பார்க்கின்றோம். மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை முதல் காங்கேசன்துறை வரையான புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுகின்றது. சில இடங்களில் கடும் மழையும் கடும் காற்றும் வீசக்கூடும். மட்டக்களப்பு முதல் திருகோணமலை முதல் காங்கேசன்துறை வரையான புத்தளம் வரையான கடற்பகுதியில் கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். ஏனைய பகுதிகளில் உள்ள மீனவர்களும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்றே நாம் கூறுகின்றோம்.
වල අවධානය යෙදෙන්න කියලා තමයි අපි කියන්නේ.
கடந்த 23ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்பொழுது பருத்தித்துறையிலிருந்து 246 கிலோமீட்டர் வடகிழக்கு திசையில் நிலை கொண்டிருக்கின்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. அதனுடைய மையப்பகுதியினுடைய அமுக்க நிலைமைகள் 998 மில்லிபாராக காணப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்தது. இனி மீண்டும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் 30ஆம் தேதி பிற்பகல் அல்லது 1ஆம் தேதி காலை கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயலை பொறுத்தவரையில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த புயலினுடைய நகர்வு பாதை மற்றும் நகர்வினுடைய வேகம் மிகவும் வேறுபட்ட நிலைமையில் காணப்பட்டிருந்தது. இதற்கான பிரதான காரணம் என்னவென்றால் இந்த புயல் உருவாகின காலப்பகுதியிலிருந்து அதனுடைய நகர்வு பாதையை தெளிவாக கணிக்க முடியாத சூழ்நிலை காணப்பட்டிருந்தது. இந்த புயல் கரையை கடக்கும் வரையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் குளிரான வானிலை நிலவக்கூடும்.
கல்முனை கிட்டங்கி பாலத்துக்கு அருகில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் நேற்று முன்தினம் அடித்துச் செல்லப்பட்ட 48 வயதான குடும்பஸ்தரே சடலமாக இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். சடலம் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் துவைய ஆற்றை கடக்க முயன்ற நிலையில் காணாமற் போன ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பசரிட் சேனையை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 42 வயதான ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனைக்காக உயிரிழந்தவரின் சடலம் பொத்துவில் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பொத்துவில் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி ஆகிய இரு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் வெள்ளம் தற்போது வடிந்தோடி வருகின்றது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி பிரதான வீதியூடாக வெள்ளம் பாய்வதால் பல இடங்களில் வசிக்கும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பல வீடுகளும் தாழ்நில பகுதிகளும் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. காத்தான்குடி கரையோர பகுதிகளில் தேங்கியிருந்த வெள்ளம் தற்போது வடிந்தோடி வருகின்றது.
இந்த தண்ணி வந்து 3 நாளாக கிடக்கு, இப்படியோ 3-4 நாளாக கிடக்கு, இல்லை அழிஞ்சு போய் கிடக்கு.
கிளிநொச்சியில் தேங்கியிருந்த வெள்ளமும் தற்போது படிப்படியாக வடிந்தோடுவதை அவதானிக்க முடிகின்றது. மன்னாரின் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மடுக்கரை கிராமத்திலும் வீடொன்றுக்கு அருகில் நிலம் தாழிறங்கியுள்ளது. கொக்குமடு மரவிச்சான் குளங்களில் நீர்ப்பிரவாகம் அதிகரித்துள்ளமையினால் இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கனகரட்னம் திலீபன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.
மன்னார் யாழ்ப்பாண வீதியின் A32 Paliyar பரங்கியாற்றின் சிப்பியாறு நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. குறித்த வீதியூடாக கனரக வாகனங்கள் மாத்திரமே பயணிக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சிராட்டிக்குளம், பாலைப்பானி கிராமங்களிலும் வெள்ளம் வடிந்தோடி வருகின்றது. இதனிடையே வவுனிகுளமும் வான் பாய்கின்றது. யாழ்ப்பாணம் நவாலி கிழக்கு J135 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான வைரவர் ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள பழமை வாய்ந்த அரசமரம் ஒன்று நேற்று வீசிய பலத்த காற்றினால் சரிந்து வீழ்ந்துள்ளது. இதன் காரணமாக வைரவர் கோயில் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கின் மருதங்கேணி புதுக்காட்டுச்சந்தி வீதிக்கு இடையிலான கடல் நீர் ஏரியை கடக்கும் பிரதான பாலத்தின் ஒரு பகுதி தாழிறங்கியுள்ளமையினால் குறித்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மண்மூடைகளை வைத்து தற்காலிகமாக குறித்த மார்க்கத்தை சீரமைக்கும் பணிகளில் ராணுவத்தினரும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரும் ஈடுபட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வந்தாறுமூலை மகாவிஷ்ணு வித்தியாலயத்தில் 253 குடும்பங்களைச் சேர்ந்த 758 பேர் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களோட சாமான் எதுக்குமே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
வாடி தவிக்கிறோம். மாயவரே எங்களுக்கு வந்து அருள் புரிவாய். உண்ண உணவில்லை, உடுக்கத் துணி இல்லை.
குறித்த முகாமில் தங்கியுள்ள வந்தாறுமூலை மக்களின் குடியிருப்பு பகுதியின் நிலைமையே இது. மழையுடனான வானிலையினால் கிளிநொச்சியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள 12 இடைத்தங்கல் முகாம்களில் 311 குடும்பங்களைச் சேர்ந்த 912 பேர் தொடர்ந்தும் தங்கியிருக்கின்றனர். கிளிநொச்சி பரந்தன் பொதுநோக்கு மண்டபத்தில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் 17 குடும்பங்களைச் சேர்ந்த 54 பேர் தங்கியுள்ளனர்.
நாங்கள் மூன்று பிள்ளைகளோட வந்து சின்ன பிள்ளைகளோட வந்து இருக்கிறோம். எங்களை இரணமடு தண்ணி வாரது, வீடு ஃபுல்லாக ஊறல், என்ன செய்யறோன்னு தெரியாமல் இருக்கு. சரியான கஷ்ட நிலையில் இருக்கிறோம்.
பரந்தன் பொதுநோக்கு மண்டபத்தில் தங்கியுள்ள மக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் இவ்வாறு தேங்கியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 17 இடைத்தங்கல் முகாம்களில் 428 குடும்பங்களைச் சேர்ந்த 1301 பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவின் மாந்தை கிழக்கில் 7 இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் பாலிநகரில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் 12 குடும்பங்களைச் சேர்ந்த 30 பேர் தங்கியுள்ளனர்.
முதியோர்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருந்து சரியான கஷ்டத்துல இருக்கிறாங்க.
முல்லைத்தீவின் மாந்தை கிழக்கில் உள்ள சிராட்டிக்குளம் பகுதியில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் 66 குடும்பங்களைச் சேர்ந்த 197 பேர் தொடர்ந்தும் தங்கியுள்ளனர்.
நாங்க வெள்ளத்தால வீட்டை போயும் என்ன செய்யறோன்னு தெரியாம இருக்கிறோம்.
கடும் மழையினால் யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள 20 முகாம்களில் 415 குடும்பங்களைச் சேர்ந்த 1477 பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொடிகாமம் நாவலடி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலும் போக்கட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இருவேறு இடைத்தங்கல் முகாம்களில் 98 குடும்பங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்டோர் தற்காலிகமாக தங்கியிருக்கின்றனர்.
வீடு கட்டி நாங்கள் நிம்மதியாக இருக்க இயலாத சூழ்நிலையாக இருக்கிறது.
அந்த கடற்கரை ஓரத்தில் ஒரு அணைக்கட்டை இல்லை, ஒரு வாய்க்கால் இல்லை.
கொடிகாமம் மத்தி, கொடிகாமம் தெற்கு பகுதியிலுள்ள மக்களின் குடியிருப்புகளில் தொடர்ந்தும் வெள்ளம் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாவடிச்சேனை, வட்டவன், சேனையூர் கிராமங்களைச் சேர்ந்த 480 பேர் இருவேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாவடிச்சேனை வெருகலம்பதி இந்து கல்லூரி, வட்டுவன் தான்தோன்றீஸ்வரர் வித்யாலயம் ஆகிய பாடசாலைகளில் இவர்கள் தற்காலிகமாக தங்கியுள்ளனர்.
எங்களோட பல்லாயிரக்கணக்கான வயல் நிலங்களும் பல்வேறு வகையான பாதிப்புகளுக்கு உட்பட்டு கடந்த பல வருடங்களாக நாங்கள் விவசாயத்துல பெரும் ஒரு நஷ்ட நிலையை அடைந்து வருகின்றோம்.
குறித்த 3 கிராமங்களை சேர்ந்த மக்களின் வாழ்விடம் தொடர்ந்தும் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. இதனிடையே மாத்தளையில் 2 இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 399 குடும்பங்களைச் சேர்ந்த 1423 பேர் தங்கியுள்ளனர். மாத்தளை ரத்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ரத்வத்த கீழ்பிரிவில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் 8 குடும்பங்களைச் சேர்ந்த 29 பேர் தங்கியுள்ளனர்.
2012லேருந்து எங்களுக்கு வீட்டு திட்டம் வந்துச்சு. இன்னும் யாருமே மெனக்கட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க இல்லை.
ரத்வத்த கீழ்பிரிவு மக்களின் குடியிருப்புகள் இவ்வாறு காட்சியளிக்கின்ற நிலையில் இவர்கள் இடம்பெயர்ந்து குறித்த இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ளனர். இதனிடையே கண்டி பன்வில கலாபுக்கு தோட்டத்தைச் சேர்ந்த 70 பேர் விபுலானந்தா தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவு அபாயத்தினால் 26 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தற்காலிகமாக பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு ஒரு இடத்த எங்களுக்குன்னு இந்த வீடை கட்டித்தாங்க கட்டித்தாங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அதை தந்த பாடு இல்லை.
கடும் மழையினால் பல மாவட்டங்களில் பெரும்போக செய்கைக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் 75 விளைநிலங்கள் இந்த மழை வெள்ளத்தினால் அழிவடைந்திருக்கின்றன.
அம்பாறை மாவட்டத்தில் 2,50,000 ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை பெரும்போக நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டது. பொத்துவில் பிரதேசத்தின் பல பகுதிகளில் உள்ள விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
அன்றைக்கு அந்த கூலி செஞ்சு கொண்டு நினைக்கிறோம். விடிய போன முறை நாங்கள் வெள்ளத்தாளி வாட்டோம், இந்த முறையும் வெள்ளத்தாளி வாட்டோம். எங்களுக்கு உதவி நாங்கள் கூலிக்காக எதுவுமே இல்லை, இரவு காலத்தை பாடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
திருகோணமலை மாவட்டத்தின் 11 பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இம்முறை 1,18,900 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டது. மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவின் தோப்பூர் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட வயல் நிலங்களில் பதிவான காட்சிகளே இவை.
கடுமையான மழையால் எங்களோட ஊர் வந்து அப்படியே அழிஞ்சிட்டு எங்களோட வெள்ளாமையை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக தண்ணி காடாக இருக்குது, குளமா விளங்குது. இப்போ இதனால எங்களோட வாழ்வாதாரம் ஃபுல்லாக இழக்கப்பட்டு நாங்கள் எந்த வித இது வசதியும் இல்லாமல் இப்போ இருந்துட்டு இருக்கிறோம்.
குறைஞ்சி 25,000 30,000 தொடக்கம் அதுக்குரிய இது போகும், அது அந்த ஆய செய்கை. அப்போ அதனால அது பாதிக்கப்பட்டு இதுக்குரிய நஷ்ட ஈடு அரசாங்கம் பெற்றுத்தரணும்.
மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கோப்பாவெளி, உருகாமம் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த வெள்ளம் முழுதும் நாசமாக போயிட்டு இனி வராது. ஆற்று வாழை அள்ளுனாலும் வராது. இதோட நாலு போவோம், முழு நாள் போயிட்டு எனக்கு யார் நஷ்டம் தர போகிறா?
விவசாயிகள் என்பவர்கள் எவருமே பணக்காரர்கள் அல்ல. தங்களுடைய அன்றாட தேவைக்காக ஒரு போகம் செய்கிற காணிகள் வருஷத்தில் ஒருக்கா தான் வெள்ளாமை செய்கிற. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா செய்கிற வயல்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டால் எங்களுடைய நிலைமை என்னவாகிறது?
கிளிநொச்சி, இரணைமடுக்குளம் உள்ளிட்ட பாரிய நடுத்தர நீர்ப்பாசன குளங்கள், மானாவாரி நிலங்கள் அடங்கலாக சுமார் 70,000 ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை பெரும்போகச் செய்கை முன்னெடுக்கப்பட்டது. இம்முறை பெய்த கடும் மழையால் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவின் புளியம்பொக்கனை, கண்டாவளை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
இது இரணைமடு குளத்துக்கு கீழே கிட்டத்தட்ட எங்களோட சேர்த்து ஒரு 12,000 ஏக்கருக்கு கூடுதலான நிலங்கள் இந்த அழிவை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது.
அடுத்த வெள்ளம் வந்தால் இன்னும் பாதிக்க, அது அழுகியே போயிடும். இப்போ முதல் கட்டம் ஒரு கணக்கிலே அழிவடைஞ்சு கொண்டு போயிருக்கு. கடந்த காலத்திலும் நிறைய அழிவுகள் வந்தாலும் கூட ஒதுக்கீடுகள் அழிவுகள் என்று சொல்லி கொடுத்ததுகள் இல்லை.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இம்முறை 26,000 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட பெரும்போகச் செய்கையில் 27,950 ஏக்கருக்கும் அதிக வயல் நிலங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட மல்லிகை தீவு, கள்ளியடி வயல்வெளி பகுதிகளின் நிலைமையே இது.
புடல பருவத்தில் நமது வயல்கள் இருந்த பருவத்தினால் எல்லாம் சாய்ந்து எல்லாம் நிலத்தோட சுரி கலர்ல எல்லாம் வெள்ளாமை எல்லாம் இருக்கின்றது. 100 ஏக்கர் கூடி நாங்கள் வட்டி எடுக்கலாம் என்ற பருவத்தில் இல்லை.
அழிவுண்டா ஒரு 1500 ஏக்கர் வெள்ள காட்டுல கிடக்குது. இன்று வரைக்கும் யாரும் வந்து பார்க்கவும் இல்லை, இதுக்கு ஒரு முடிவும் இல்லை.
இம்முறை பெய்த கடும் மழையால் நுவரெலியா மாவட்டத்தில் அதிகளவான மரக்கறி செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கந்தப்பள்ளை தோட்ட பகுதியில் பதிவான காட்சிகளே இவை.
இந்த லீக்ஸை இப்போ எங்களுக்கு வியாபாரிகள் வந்து எங்கள் தோட்டங்களில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வெள்ளை நீர் புகுந்து லீக்ஸ் எல்லாம் வீணாகிடுச்சு, கேரட் எல்லாமே வீணாகிடுச்சு.
இந்த மரக்கறிலாம் பாருங்கள், மண்ணோட மண்ணாக ஆயிடுச்சு. இதுலேருந்து எங்களுக்கு ஒரு செலவு தான் அதிகம், ஆனால் வரவு ஒன்றுமே இல்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே 56 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முகாம்களில் இருப்பவர்கள் யாவருக்கும் சமைக்கப்பட்ட உணவு பிரதேச செயலகங்களால் வழங்கப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. அவர்கள் அந்த இடத்தை விட்டு தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போகிற வேளைகளில் அவருக்கான உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்படும். இன்றைய தினத்திலும் கௌரவ ஆளுநர் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு என 500 உலர் உணவுப் பொதிகளை வழங்கியுள்ளார். அவை தேவையான பிரதேச செயலாளர்களிடம் கையளிக்கப்படும்.
சீரற்ற காலநிலையால் 3466 குடும்பங்களைச் சேர்ந்த 10,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்திலே உள்ள 8 தற்காலிக முகாம்களிலே பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த தற்காலிக முகாம்களிலே உள்ளவர்களுக்குரிய சமைத்த உணவுகளை வழங்குவதற்கு பிரதேச செயலாளர்கள் உரிய ஏற்பாடுகள் செய்துள்ளனர். மேலும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளிலே 1002 குடும்பங்களைச் சேர்ந்த 3485 பேர் தங்க வைப்பதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அனர்த்தத்தினால் உச்சிவெளி பிரதேசத்திலே ஒருவர் மரணம் அடைந்திருக்கின்றார்.
දිස්ත්‍රික් අපි ගත්තොත් එහෙම 46,700
மாவட்டத்தில் 46,766 குடும்பங்களைச் சேர்ந்த 1,61,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாம் 52 முகாம்களை அமைத்திருந்தோம். 6,709 பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். 11,811 குடும்பங்களைச் சேர்ந்த 48,017 பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களையும் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்களையும் வீடுகளுக்கு அனுப்பும் நடவடிக்கையை படிப்படியாக நாம் முன்னெடுத்து வருகின்றோம். மக்கள் வீடுகளுக்கு செல்லும் முன்னர் வீடுகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கையை முன்னெடுக்க சுகாதார தரப்பினர் உதவியை நாடியுள்ளோம்.
කටයුතු සිද්ධ කරලා තමයි අය යවලා තියෙන්නේ.
இவ்வாறு வெள்ளத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணம் அதிகளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவது தொடர்பில் மேற்பார்வை செய்வதற்காக அமைச்சரவையின் 2 அமைச்சர்கள் தலைமையிலான 2 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. குறித்த குழுக்கள் அந்தந்த மாகாணங்களில் நிவாரணப் பணிகளை நேற்று கண்காணித்துள்ளன. இதற்கமைய மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீள கட்டியெழுப்ப தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாணத்துக்கான குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு சமூக வலுவூட்டல் அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார்.
40 பாரிய அளவிலான நீர்த்தேக்கங்களும் 113 நடுத்தர நீர்த்தேக்கங்களும் வான்பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. இம்மின்னிட்டிய நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 10 வான்கதவுகள் இன்று திறக்கப்பட்டன. கலாவாவியின் 2 வான்கதவுகள் 5 அடிக்கு திறக்கப்பட்டுள்ளன.
நாச்சாத்துவ நீர்த்தேக்கத்தின் சகல வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதுடன் அதனை அண்மித்து வாழும் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் 8 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மழை குறைவடைந்தமையினால் பொலன்னறுவை பராக்கிரம சமுத்திரத்தின் சகல வான்கதவுகளும் இன்று மூடப்பட்டன. ஹட்டன் நோட்டன் பிரிட்ஜ் விமலசுரேந்திர நீர்த்தேக்கம் தொடர்ந்தும் வான் பாய்வதுடன் காசல்ரீ மௌசாக்கலை நீர்த்தேக்கமும் வான் பாய்கின்றது.
දිස්ත්‍රික්ක 24ක් පුරාවටම පුද්ගලයන්
24 மாவட்டங்களைச் சேர்ந்த 4,41,590 பேர் கடும் மழையுடனான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ආරක්ෂිත ස්ථාන
நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள 347 இடைத்தங்கல் மத்திய நிலையங்களில் சுமார் 38,000 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ආරක්ෂිත
13 பேர் உயிரிழந்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் 2000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் யான் ஓயாவை அண்மித்து வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டியது அவசியம் என்பதை நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்றோம்.
සමගම පහළ වාරි කලාපවල ඉන්න ජනතාව නිරන්තරයෙන් අපි දැනුවත්.
இதேவேளை அனர்த்தங்களுக்குள்ளான மக்களுக்கு விரைவாக நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேராத் தெரிவித்தார்.
ආපදා තත්ත්වයට වහාම මැදිහත් වෙන
அனர்த்தங்கள் தொடர்பில் உடனடியாக தலையீடு செய்வது தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. அதற்கமைய இலங்கையில் அனர்த்தங்களை எதிர்நோக்கியுள்ள அனைத்து மக்களுக்கும் உடனடியாக நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான தலையீடு செய்யப்படும். வெள்ளத்தினால் வீதிகள் சேதமடைந்துள்ளன, விளைநிலங்கள் அழிவடைந்துள்ளன. அவற்றை மறுசீரமைப்பதற்கு எதிர்வரும் நாட்களில் நேரடி தலையீடு செய்யப்படும்.
ක්ෂණික මැදිහත් වීමක් මේ ඉදිරි දින කිහිපය තුළ සිද්ධ වෙනවා.
கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் சில பகுதிகளில் அனர்த்தங்களும் பதிவாகின. குறிப்பாக அம்பாறை சம்மாந்துறை காரைத்தீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகிலே உளவு இயந்திரம் ஒன்று கவிழ்ந்து 7 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்துக்கு உள்ளாக்கியிருக்கின்றது. 7 மாணவர்களுடைய ஜனாசாக்கள் நேற்று வரை மீட்கப்பட்டிருந்தன. நிந்தவூர் பிரதேசத்தை சேர்ந்த மத்ரசா ஒன்றில் கல்வி கற்ற மாணவர்கள் தான் இந்த சம்பவத்தை எதிர்நோக்கியிருந்தார்கள். இதிலே மற்றுமொரு மாணவன் காணாமல் போயிருக்கின்றார். அவரையும் தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த சம்பவத்திலே உயிரிழந்த மாணவர்களுக்காக இன்று அம்பாறையின் சில பகுதிகளில் விசேட துவா பிரார்த்தனைகளும் இடம்பெற்றன.
உயிரிழந்த மாணவர்களை நினைவு கூர்ந்து நிந்தவூர் பெரிய பள்ளிவாசலில் விசேட துவா பிரார்த்தனை இன்று இடம்பெற்றது. சம்மாந்துறை பெரிய பள்ளிவாசலிலும் ஜும்மா தொழுகையின் பின்னர் விசேட துவா பிரார்த்தனை இடம்பெற்றது.
இதேவேளை சம்மாந்துறை பிரதேசத்தின் பல பகுதிகளில் வெள்ளை கொடிகள் இன்று பறக்கவிடப்பட்டிருந்தன. அம்பாறை நிந்தவூர் மத்ரசா ஒன்றில் கல்வி கற்ற மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் ஒன்று காரைதீவு மாவடிப்பள்ளியை அண்மித்த பாலத்துக்கு அருகில் கடந்த திங்கட்கிழமை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 7 மத்ரசா மாணவர்கள் உயிரிழந்தனர். விபத்தில் காணாமற் போன மேலும் ஒரு மாணவனை தேடும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் 4 நேற்று கைது செய்யப்பட்டனர். இதன்போது மத்ரசாவின் அதிபரும் ஆசிரியரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய இருவரும் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வங்காள விரிகுடையில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் தற்பொழுது சூறாவளியாக வலுப்பெற்றிருப்பதாக வளிமண்டல திணைக்களம் குறிப்பிடுகின்றது. இந்த சூறாவளி தற்பொழுது இந்தியா நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவளிக்கு சவுதி அரேபியா பரிந்துரைத்த ஃபெங்கல் என இந்த சூறாவளிக்கு பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஃபெங்கல் சூறாவளி நாளை பிற்பகலாகும் பொழுது சென்னையை ஊடறுத்து பயணிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு நிலையம் எதிர்வு கூறியுள்ளது. வானிலை தொடர்பிலான தொடர்ந்தும் தகவல்களை வழங்குவதற்கு நாங்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக தயாராக இருக்கின்றோம். விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் முகமது தாசி முகமது ரூமி ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இருந்து பிரதிவாதிகள் தரப்பு விளக்கத்தை கோராமல் அவர்களை விடுவிப்பதற்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷாங்க் இன்று உத்தரவிட்டார். 2019 ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய கோட்டாபய ராஜபக்ச தொடர்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அடையாளத்தை மாற்றிக்கொண்ட இருவரை பயன்படுத்தி பொய்யான தகவல்களை பரப்புவதற்கு முயற்சித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையினூடாக நியாயமான சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்படாமையினால் பிரதிவாதிகள் தரப்பு விளக்கத்தை கோராமல் குற்றவியல் வழக்கு சட்டக்கோவையின் 201 பிரிவின் கீழ் தமது சேவை வழங்குனரை விடுவித்து விடுதலை செய்யுமாறு பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா இதற்கு முன்னர் நடைபெற்ற வழக்கு தினத்தில் நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். எவ்வாறாயினும் இருதரப்பிலும் முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த நீதிபதி முறைப்பாட்டினூடாக பிரதிவாதிகள் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை நியாயமான சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு உறுதிப்படுத்துவதற்கு தவறியுள்ளதாக தீர்மானித்து பிரதிவாதிகளை வழக்கிலிருந்து விடுவித்து விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார்.
News First.
மக்களுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. அரபிக்கடலில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் பயணித்த 2 படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்திய இலங்கை கடற்படையினர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் குறித்த படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
அரபிக்கடலில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 2 இலங்கை படகுகளுடன் மீனவர்கள் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டனர். கடற்படைக்கு சொந்தமான கஜபாகு கப்பல் மூலம் அவர்கள் அழைத்து வரப்பட்டனர். இந்திய இலங்கை கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையின் மூலம் 2 படகுகளையும் கைப்பற்றியதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். இதில் சுமார் 350 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
பெண்களுக்காக சாதனை பெண்களின் கருத்துக்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் அவளின் கருத்து தொகுப்பு அடுத்து.
பேராற்றலுடையது பெண்மை என்று நாங்கள் சொல்கிறோம். அது பேராற்றல் தன்மை எங்கே வெளிப்படுகிறது? சந்தர்ப்பங்களிலே சந்தர்ப்ப சூழ்நிலையை அறிந்து அதற்கு ஏற்ற வகையிலே அவர்கள் நடைமுறையை கையாண்டு வந்தால், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற வகையிலே கையாண்டால், கணவனை நல்ல வகையிலே திசை திருப்பி குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுத்து ஆண்மையையும் பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவளுக்கு கிடைத்திருக்கும். ஆணும் பெண்ணும் குடும்பத்திலே இணைந்து வாழ்கின்ற பொழுது, மனப்பக்குவத்தோடு வாழ்கின்ற பொழுது, பக்குவமாக வாழ்கின்ற பொழுது, அன்பாக இணைகின்ற பொழுது சிறந்த சமுதாய பிரஜைகளை அந்த குடும்பத்திலே உருவாக்கி சமூகத்துக்கு வழங்கலாம். அந்த சமூகத்துக்கு வழங்குகின்ற அந்த பண்பிலே அந்த குடும்பத்திலே உள்ள தம்பதியர் வெற்றி அடையலாம். இந்த வெற்றிக்கு காரணமாக இருப்பது மனையறம் காக்கின்ற பெண்மை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
இதில் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.